வணக்கம். என்னை சுவாசிக்க வைத்து உன்னை நேசிக்க வைத்தாய். பிரபஞ்சத்தில் ஆன்மாக்கள்லாம் வந்து அனாதி நிலையில் இருந்திருக்கு, அஞ்ஞான நிலையில் இருந்திருக்கு. அதுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தத்தில் பசுன்னு சொல்லுவாங்க. அப்போ பசு அப்படின்னா முற்றும் மலமுடையது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களாலும் வந்து சூழப்பட்டு இருக்கக்கூடிய நிலைக்கு பேர் தான் வந்து பசு அப்படின்றது. அப்போது மலமற்ற தன்மையிலையும் வந்து சிவம் இல்லைன்னா கடவுள் அப்படின்ற ஒரு இயற்கை உண்மை அப்படின்ற ஒரு பேராற்றல் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்திலே வந்து இருந்திருக்கு. அதாவது ஒரு கட்டத்தில் பசுன்ற ஒன்றும் இருந்திருக்கு, அநேகமாக இருந்திருக்கு. அநேகம்னா நிறைய, ஏகமாக வந்து ஏகம்னா ஒன்று கடவுள் அப்படின்ற ஒரு ஆற்றலும் இருந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து மலமற்ற தன்மையோட சர்வ வல்லமையுடைய சர்வ சித்திகளையுடைய ஒரு நிலையில வந்து அந்த இயற்கை உண்மைன்ற ஒரு பேராற்றலும் இருந்திருக்கு. அப்போ அந்த ஒரு கட்டத்தில், அதாவது அனாதி காலம் தொட்டு அப்படி இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அப்புறம் ஆன்மாக்களுக்கு விளக்கம் பெற வேண்டிதான் வந்து மாயை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு முதல் சிருஷ்டியில உண்டாகி தான் நமக்கு தேகங்கள் போகங்கள் இது எல்லாமே வந்து உண்டாக ஆரம்பிக்குது. அதனால இது எதுக்கு சொன்னோன்னா, அப்போ நமக்கு வந்து ஒரு சுவாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அது மூலியமா நமக்கு இந்த உயிர் வாழ்க்கையை உண்டு பண்ணி ஜீவபோதம் வந்து தற்போதம் வந்து அழியணும். அது நானுன்ற அந்த ஒரு அறிவு கெட்டு தன்னுடையது தான் தன்னால தான் அப்படின்ற ஒரு நிலை கெட்டு தனக்கு மேல ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு உணரக்கூடிய நிலையை வந்து வச்சிருக்காரு அவர் வந்து வச்சிருக்காரு கடவுள். அப்போ ஞான மார்க்கத்துல ஞான நிலையிலோட உச்சியில பயணிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை தான் நேசிப்பாங்க. சதா நேரமும் வந்து அவருடைய சிந்தனையில தான் இருப்பாங்க. அதனாலதான் வந்து என்னை சுவாசிக்க வைத்து உன்னை நேசிக்க வைத்தாய் அப்படின்னு சொன்னது. நன்றி.